உணவானது வந்து நம்ம நல்ல உணவை எடுத்து சாப்பிட வேண்டும். இன்னைக்கு நமக்கு வந்து பொது வெளியில கிடைக்கக்கூடிய பலதரப்பட்ட உணவுகள் இன்னைக்கு கிடைக்குது. ஆனாலும் அதுல வந்து நம்ம நம்முடைய பகுத்தறிவை பயன்படுத்தி நல்லது எது தீமை எது என்று நாம் சிந்தித்து தான் அந்த உணவை வந்து அதை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனா இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை சூழலிலும் அல்லது பரபரப்பான ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டு இருப்பதால் பல நேரங்கள் அதை பற்றி சிந்திப்பதற்கு கூட காலம் கிடைக்காம போகிறது. கிடைப்பதை வாங்கி சாப்பிட்டு நம்முடைய வாழ்க்கையை வந்து தொடரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறோம். ஆகவே தாகம் வரக்கூடிய நேரம் தான் மனிதர்கள் குடிக்க வேண்டும், பசி எடுக்கும் நேரம் தான் மனிதர்கள் உண்ண வேண்டும். ஆனா இன்னைக்கு பல நேரங்கள்ல வந்து நம்ம இந்த இயற்கையினுடைய அந்த கோட்பாடுகளை வந்து காலில் போட்டு மிதித்து விட்டு கண்ட கண்ட நேரத்தில் பசிக்காமல் இருந்தாலும் சாப்பிடக்கூடிய ஒரு சூழல். அது போலவே தாகம் எடுக்காத நேரத்திலும் வந்து தண்ணி குடிக்கக்கூடிய சூழல். அது தண்ணிங்கிறதை விட இயற்கைக்கு மாறான பொருட்களை குடிக்கக்கூடிய ஒரு சூழல். இதன் மூலம் பலதரப்பட்ட நோய்கள் வந்து உடலுக்கு வருகிறது, பரிசாக கிடைக்கிறது. இப்ப சொந்த காசுலேயே சூனியம் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு ப்ராப் சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து காசு கொடுத்து நோயை வாங்கக்கூடிய ஒரு சூழல்ல பயணிக்கிறோம். அப்ப இது மாதிரி இதை வந்து என்னிடம் வரக்கூடிய நோயாளிகளை நான் பார்த்து அதன் மூலம் எனக்கு கிடைத்த ஒரு அனுபவ அறிவின் மூலம்தான் இத்தகைய ஒரு நூலை வடிக்க வேண்டும். மக்களுடைய ஆரோக்கியம் எங்கெங்கு புதைப்பட்டு கிடக்கிறது, அதை எப்படி நாம் வந்து வெளிக்கொணர முடியும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரத்துல தான் எனக்கு இப்படி ஒரு புத்தகம் வாயிலாக நாம் மக்களிடத்தில் சென்று சேர்க்க முடியும் நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை அப்படிங்கிறதுனால இந்த ஆரோக்கியத்தின் திறவுகோல் என்கிற அந்த நூலை வந்து வெளியிட்டிருக்கிறோம்.